வணக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஆகஸ்ட் மாதம் சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் ஒரு தீர்க்கமான காலகட்டமாகும். கார்கிலின் பனிமலைகளில் இந்தியாவின் மாவீரர்கள் பாகிஸ்தானின் ஊடுருவலை தகர்த்து தோற்கடித்த ஆபரேஷன் விஜய் நிறைவடைந்து சில நாட்கள்தான் கடந்திருந்தன. அந்த நினைவு அப்போதும் பசுமையாக இருக்கும் நேரமாகும். நாடு அந்த வெற்றியின் பெரும் ஆறுதலில் நின்று கொண்டிருந்தது. ஆனால் எல்லைகளில் அப்போதும் பதற்றம் சிறிதும் குறைந்திருக்கவில்லை. போர் முடிந்துவிட்டாலும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சமாதானம் அந்த நேரத்தில் முழுமையாக ஏற்பட்டிருக்கவில்லை. கார்கில் போரின் காயங்கள் ஆறுவதற்கு முன்பாகவே பாகிஸ்தான் மீண்டும் ஒரு தூண்டுதலுக்கு முயற்சிக்கும் என்று இந்திய ராணுவம் உறுதியாக நம்பியிருந்தது. அதனால் மேற்கு எல்லையில், குறிப்பாக குஜராத்தின் ரான் ஆஃப் கட்ச் பகுதியில் தரைப்படை, கடற்படை மற்றும் விமானப்படை அதிக விழிப்புடன் நிலை கொண்டிருந்தன. அது இந்தியாவின் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகும். நாட்டின் வடமேற்கு கடற்கரையில் உள்ள தொழில்துறை மையங்கள் மற்றும் இராணுவ நிறுவனங்களை எளிதில் கண்காணிக்க முடிந்த ஒரு பகுதியாகும் அது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஆகஸ்ட் பத்து காலை பதினோரு மணிக்கு குஜராத்தின் நலியா விமானப்படை தளத்தின் ரடார் திரைகளில் அசாதாரணமான ஒரு அசைவு தெரிந்தது. பாகிஸ்தான் பகுதியிலிருந்து ஒரு விமானம் இந்திய வானெல்லைக்குள் நகர்ந்து வருவது கண்டறியப்பட்டது. அது ஒரு சாதாரண விமானம் அல்ல, பாகிஸ்தான் கடற்படையின் Breguet one one five zero Atlantic விமானமாகும். அந்த பிரெஞ்சு தயாரிப்பு விமானம் ஒரு சாதாரண பயணிகள் விமானமோ அல்லது போர் விமானமோ அல்ல. அது ஒரு மல்டிரோல் மேரிடைம் பெட்ரோல் ஏர்கிராஃப்டாக இருந்தது. எளிமையாகச் சொன்னால் கடல் பரப்பின் மேலே பறந்து திரியும் ஒரு ஆகாய உளவாளி. எதிரியின் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிதல், அவற்றின் மின்னணு சமிக்ஞைகளை கண்டுபிடித்தல், மேலும் எதிரியின் மேற்பரப்பு கப்பல்கள் மற்றும் கடலோர பாதுகாப்பு நகர்வுகளை கண்காணிப்பது போன்றவை அட்லாண்டிக் விமானத்தின் முக்கிய பயன்பாடுகளாகும். அதில் அதிநவீனமான ரெடார்களும் துல்லியமான சென்சார்களும் எல்லாம் பொருத்தப்பட்டிருந்தன. கார்கில் போருக்கு பிறகு ரான் ஆஃப் கட்ச் பகுதியில் இந்திய படையின் ஏற்பாடுகள் என்ன என்பதை அறிய பாகிஸ்தான் மேற்கொண்ட முதலாவது துணிச்சலான முயற்சியாகவே அது இருந்தது. உடனே நலியாவில் உள்ள விமான கட்டுப்பாட்டு அதிகாரிகள் அந்த விமானத்தின் பாதையை கண்காணிக்க முடிவு செய்தார்கள். அது சர்கிரேக் பகுதியின் வழியாக இந்திய வானெல்லையை மீறிக்கொண்டிருந்தது கண்டறியப்பட்டது. சர்வதேச சட்டத்திட்டங்களின்படி இத்தகைய இராணுவ விமானங்கள் எல்லையிலிருந்து குறைந்தபட்சம் பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் பறக்க வேண்டும். ஆனால் பாகிஸ்தானின் அந்த குறிப்பிட்ட அட்லாண்டிக் விமானம் அந்த விதியை எல்லாம் முழுமையாக மீறியிருந்தது. ரடார் தடம் உறுதிப்படுத்தப்பட்டவுடன் நலியா விமானத்தளத்தில் இருந்து இந்திய விமானப்படையின் இரண்டு மிக் டுவெண்டி ஒன் விமானங்களுக்கு ஸ்கிரம்பிள், அதாவது செயலில் ஈடுபடும் ஆணை வழங்கப்பட்டது.
ஓரியல்ஸ் என்று அறியப்பட்ட நாற்பத்தி ஒன்றாம் ஸ்குவாட்ரனின் இடைமறிப்பு விமானங்களாக இருந்தன அவை. முன்னணி விமானத்தை ஸ்குவாட்ரன் தலைவர் பி கே புத்தேலா இயக்கினார். இந்திய மிக் விமானங்கள் மிக விரைவாக பாகிஸ்தான் விமானத்தை நெருங்கின. ஸ்குவாட்ரன் தலைவர் புத்தேலா பாக் விமானத்துடன் ரேடியோ மூலம் தொடர்பு கொள்ள பலமுறை முயற்சி செய்தார். சர்வதேச அலைவரிசையில் பல எச்சரிக்கைகளை விடுத்தும் இருந்தார். ஆனால் அட்லாண்டிக் விமானத்திலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அது மட்டுமல்ல, அது இந்திய வானெல்லைக்குள் ஏறக்குறைய பத்து கிலோமீட்டர் தூரம் ஊடுருவியிருந்தது. எச்சரிக்கையை புறக்கணித்து அந்த விமானம் அதன் கண்காணிப்பு பணியை தொடர்ந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு ஸ்குவாட்ரன் தலைவர் புதேலாவுக்கு டெல்லியில் உள்ள விமானப்படை தலைமையகத்தில் இருந்து தெளிவான ஒரு கட்டளை கிடைத்தது. விமானம் மரியாதையாக பின்வாங்க தயாராகவில்லை என்றால் அதை உடனடியாக வீழ்த்தி விடுங்கள் என்பதாக இருந்தது அந்த கட்டளை. அது ஒரு சாதாரணமான முடிவல்ல. கார்கில் போரில் கூட பாகிஸ்தான் விமானப்படை எல்லையை மீறியிருக்கவில்லை. அதனால் இந்திய விமானப்படை எதிரி விமானங்களை அங்கு எதிர்கொண்டிருக்கவில்லை. ஆனால் இது இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிரான ஒரு மீறலாகும். நேரம் காலை பதினொன்று பதினேழு. ஸ்குவாட்ரன் தலைவர் புதேலா தமது மேக் டுவெண்டி ஒன் விமானத்திலிருந்து ஒரு ரஷ்ய தயாரிப்பான R sixty air to air ஏவுகணையை பாகிஸ்தான் விமானத்தை குறிவைத்து தொடுத்தார். அகச்சிவப்பு துணைக்கருவியுடன் கூடிய அந்த ஏவுகணை வினாடிகளுக்குள் அட்லாண்டிக் விமானத்தின் இடது பக்க என்ஜினில் துல்லியமாக தாக்கியது. அடுத்த சில கணங்களுக்குள் பதினாறு பாகிஸ்தான் கடற்படை அதிகாரிகளுடன் பறந்து கொண்டிருந்த அந்த இராணுவ தளவாட விமானம் தீப்பிடித்து எரிந்து கீழே வீழ்ந்தது. அந்த விமானத்தின் பாகங்கள் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் உள்ள கோரி கிரீக் சதுப்பு நிலங்களில் விழுந்தன. அதிலிருந்த பதினாறு பேரும் உயிரிழந்தார்கள். அவ்வாறு இந்திய விமானப்படை தமது கடமையை வெற்றிகரமாக நிறைவேற்றியது. இந்திய நிலத்தில் அத்துமீறி நுழைந்த ஒரு எதிரியின் விமானத்தை இந்திய இறையாண்மையை காக்கும் பொருட்டு அழித்து வீழ்த்தியது இந்திய விமானப்படை. எனினும் அந்த சம்பவம் டெல்லி மற்றும் இஸ்லாமாபாத்தில் உருவாக்கப் போகும் அதிர்வலைகள் மிகப்பெரியவையாக இருந்தன. பாகிஸ்தான் கடுமையாக எதிர்வினையாற்றியது. தங்களின் ஆயுதமற்ற ஒரு பயிற்சி விமானத்தை இந்தியா வேண்டுமென்றே சுட்டு வீழ்த்தியதாக அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். விமானம் பாகிஸ்தான் வானெல்லைக்குள் தான் இருந்தது என்றும் அவர்கள் வாதிட்டார்கள், வெட்கமென்று எதுவுமில்லாமல். ஆனால் சான்றுகள் இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தன. விமானத்தின் முக்கிய பாகங்கள் எல்லையிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் இந்திய பக்கத்தில் விழுந்திருந்தன. அதை இந்தியாவின் ரடார் தரவும் உறுதிப்படுத்தியது. மேலும் விமானத்தின் காக்பிட் குரல் பதிவிலிருந்து கிடைத்த தகவல்கள் இந்திய மிக் விமானங்களின் இருப்பை பாகிஸ்தான் விமானிகள் அறிந்திருந்தார்கள் என்பதையும் அவர்கள் அதை வேண்டுமென்றே புறக்கணித்தார்கள் என்பதையும் நிரூபிப்பதாக இருந்தது. பாகிஸ்தான் அந்த விஷயத்தை ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச நீதிமன்றத்தில் முன்வைத்தது.
இந்தியா அறுபது மில்லியன் டாலர் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோரினார்கள். அவ்வாறு அது ஒரு ராஜதந்திர போராக பின்னர் மாறியது. ஆனால் இந்தியாவின் நிலைப்பாடு மிக தெளிவாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் ஏற்பட்ட சிம்லா ஒப்பந்தத்தின்படி இரு நாடுகளுக்கும் இடையேயான பிரச்சனைகள் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் மூலம் மட்டுமே தீர்க்கப்பட வேண்டும். அதில் மூன்றாம் தரப்பின் தலையீடு தேவையில்லை என்று கூறியது இந்தியா. ஜூன் இருபத்தி ஒன்று இரண்டாயிரம் அன்று சர்வதேச நீதிமன்றம் இந்தியாவின் அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டது. அந்த வழக்கை விசாரிக்க தங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அது இந்தியாவின் ஒரு ராஜதந்திர வெற்றியாகவும் பாகிஸ்தானுக்கு ஒரு கனத்த பின்னடைவாகவும் அமைந்தது. அட்லாண்டிக் சம்பவம் ஒரு தனிப்பட்ட இராணுவ நடவடிக்கை மட்டுமல்ல, அது ஒரு தெளிவான செய்தியாக இருந்தது. கார்கில் வெற்றி ஒரு தற்செயல் நிகழ்வல்ல என்பதும், இந்தியாவின் இறையாண்மைக்கு சவால் விடும் எந்த ஒரு நடவடிக்கையையும் அது வானிலிருந்தாலும் சரி நிலத்தில் இருந்தாலும் சரி இந்தியா மிக வலுவாக எதிர்கொள்ளும் என்பதற்கான தெளிவான செய்தியை அந்த சம்பவம் வெளிப்படுத்தியது. சொந்த எல்லைகளை பாதுகாப்பது எந்த நாட்டிற்கும் உள்ள முதன்மையான கடமை என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஆகஸ்ட் பத்தாம் தேதி தங்கள் தாய்நாட்டிற்காக இந்திய விமானப்படை அந்த கடமையை வெற்றிகரமாக நிறைவேற்றியது. அந்த சம்பவம் பின்னர் அட்லாண்டிக் சம்பவம், அதாவது அட்லாண்டிக் இன்சிடென்ட் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டது. ஜெய்ஹிந்த்.